வேலும் மயிலும் சேவலும் துணை. பெருக்கச்சஞ் சலித்து எனத் தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ் பொருள் விளக்கத்துடன். பெருக்கச்சஞ் சலித்துக்கந் தலுற்றுப்புந் தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பெருக்கச்சஞ் சலித்து நான் மிகவும் மனக்கலக்கமடைந்து சஞ்சலம் அடைந்து கந்தலுற்று ஒழுக்கக்கேடு உடையவனாக புத்தி அற்று நல்ல புத்தி இல்லாமல் பிழைப்பற்று பின்னர் பிழைக்கும் வழி ஏதும் இல்லாதவனாக குறைப்புற்றும் குறைபாடுகளுடன் தளர்ந்து போகும்படி. பொதுமாதர் ப்ரியப்பட்டங் கழைத்துத்தங் கலைக்குட்டங் கிடப்பட்சம் பிணித்துத்தந் தனத்தைத்தந் தணையாதே. விலைமாதரின் போலியான அன்புக்கும் கவர்ச்சிக்கும் மயங்கித் தவித்து அவர்களின் காம வலையில் சிக்கி அழிந்திடாத வண்ணம். புறக்கைக்குன் பதத்தைத்தந் தெனக்குத்தொண் டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச்செந் தமிழ்பாடும். புறக்கைக்கு என்னைக் காப்பாற்றுவதற்காக உன் பதத்தைத் தந்து எனக்குத் தொண்டு உறப்பற்றும் உனது திருவடியைத் தந்து நான் உனக்கு தொண்டு செய்து உன்னைப் பற்றும்படியாக புலத்துக்கண் செழிக்க எனது ஞானக்கண் செழித்தோங்கவும். செந்தமிழ் பாடும் உன்னை செந்தமிழால் நான் பாடி வணங்கும்படியாக. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்தில்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச்சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் உன்னை நான் செந்தமிழால் பாட்டுப்பாடி புலவன் என்னும் பட்டத்தை உலகோர் எனக்குக் கொடுப்பதற்கும் கருத்தில் கண் படக்கிட்டும் ஞானக்கண் பெறக் கிட்டும்படியாக புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. உன்னுடைய பாடலைப் பாடி நான் புகழைப் பெறுவதற்கு அருள்மனம் கொண்டு உதவி புரிவாயாக. பெருக்கச்சஞ் சலித்துக்கந் தலுப்புற்றுந் தியற்றுப்பின் பிழைப்பற்றுங் குறைப்புற்றும் பொதுமாதர் ப்ரியப்பட்டங் கழைத்துத்தங் கலைக்குட்டங் கிடப்பட்சம் பிணித்துத்தந் தனத்தைத்தந் தணையாதே. மனக்கலக்கமும் சஞ்சலமும் அடைந்து ஒழுக்கக்கேடு உடையவனாக நல்ல புத்தி இல்லாமல் பிழைக்கும் வழி ஏதும் அறியாமல் தளர்ந்து போய் விலைமாதரின் போலியான அன்பிலும் கவர்ச்சியிலும் சிக்கி அழிந்து போகாவண்ணம். புறக்கைக்குன் பதத்தைத்தந் தெனக்குத்தொண் டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்கச்செந் தமிழ்பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச்சித்தம் புரிவாயே. என்னை காப்பாற்றுவதற்காக உனது திருவடிகளைத் தந்து உனக்குத் தொண்டு செய்யும் விதமாக செந்தமிழ்ப் பாடல்கள் பாடி அதனால் உலகோர் எனக்குப் புலவன் எனப் பட்டம் கொடுப்பதற்குத் தகுதி உடையவனாக ஆக்கும்படி ஞானக்கண் கிடைக்கும்படியாக முருகப்பெருமானே, நீ உனது திருவுளம் கொண்டு எனக்கு அருள் புரிவாயாக. தருக்கிக்கண் களிக்கத்தெண் டனிட்டுத்தன் புனத்திற்செங் குறத்திக்கண் புறச்சித்தந் தளர்வோனே.
தருக்கிக்கண் களிக்க உள்ளம் பூரித்து கண் களிக்கும்படி தெண்டனிட்டுத் தன் புலத்தில் செங்குரத்திக்கண் புறச்சித்தம் தளர்வோனே. தண்டனிட்டு வணங்கி குளிர்ந்த தினைப்புனத்தில் செவ்விய குறப்பெண்ணாகிய வள்ளிக்கு அன்பு மனம் பெருக அருள் புரிந்தவனே. சலிப்புற்றங் குரத்திற்சம் பிரமித்துக்கொண் டலைத்துத்தன் சமர்த்திச்சங் கரிக்கத்தண் டியசூரன். சலிப்புற்று தேவர்களை சோர்வு அடையச் செய்து அங்கு உரத்தில் சம்பிரமித்து கொண்டு அங்கு தனது வலிமையைக் காட்டி கர்வத்துடன் எழுந்து அலைத்து தன் சமத்தில் சங்கரிக்கத் தண்டிய சூரன். தேவர்களை பிடித்து அலைத்து தன்னுடைய திறமையால் அவர்களை அழித்து வருத்திய சூரனுடைய சிரத்தைச் சென்றறுத்துப் பந்தடித்துத் தின் குவட்டை கண்டிடித்துச் செந்திலிற்றுப் புக்கங் குறைவோனே. சிரத்தை சென்று அறுத்து தலையை போய் அறுத்து பந்தடித்து பந்தடிப்பது போல அடித்து தின் குவட்டை கண்டு இடித்து அந்த வலிய கிரௌஞ்சமலையைக் கண்டு அதை பொடி பொடியாக்கி செந்திலில் புக்கு அங்கு உறைவோனே. திருச்செந்தூரில் புகுந்து அங்கு வாழ்பவனே. சூரனுடைய தலையை போய் அறுத்து பந்தடிப்பது போல் அடித்து அந்த வலிய கிரௌஞ்சமலையைக் கண்டு அதை பொடியாக்கி பின்னர் திருச்செந்தூரில் புகுந்து அங்கு வாழ்பவனே. சிறக்கற்கஞ் செழுத்தத்தன் திருச்சிற்றம் பலத்தத்தன் செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்க உலக மக்கள் அனைவரும் மேம்படும் விதமாக அஞ்செழுத்து அத்தம் பிரணவ மந்திரமாகிய நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தின் பொருளை அர்த்தத்தை திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்கு தில்லையில் கூத்தாடும் தந்தையின் காதில் பண்புறச் செய்யும் பெருமாளே, முறைப்படி உபதேசித்த பெருமாளே. உலக மக்கள் அனைவரும் மேம்படும் விதமாக பிரணவ மந்திரமாகிய நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்தின் பொருளை தில்லையில் கூத்தாடும் தந்தையின் காதில் முறைப்படி உபதேசித்த முருகப்பெருமானே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர் அற்புதமான இந்த திருச்செந்தூர் திருப்புகழில். திருச்செந்தூர் திருப்புகழ். பெருக்கச்சஞ்சலித்துக்கந்தலுற்றுப் புந்தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பெருக்கச்சஞ்சலித்துக்கந்தலுற்றுப் புந்தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பிரியப்பட்டங்களை துத்தங்களை குட்டங்கிடப்பட்சம் பிணித்துத்தந்தனைத்தத்தந்தனையாதே. பிரியப்பட்டங்களை துத்தங்களை குட்டங்கிடப்பட்சம் பிணித்துத்தந்தனத்தை தந்தனையாதே.
புறக்கைக்குன் பதத்தைத்தந் தெனக்குத் தொண்டுடப்பட்டும் புலத்துக்கண் செழிக்கச்செந் தமிழ்பாடும். புறக்கைக்குன் பதத்தைத்தந் தெனக்குத் தொண்டுறப்பட்டும் புலத்துக்கண் செழிக்கச்செந் தமிழ்பாடும். புலப்பட்டங் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குங் கிருபைச்சித்தம் புரிவாயே. புலப்பட்டங் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குங் கிருபைச்சித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் களிக்கத்தண் டனிட்டுத்தன் புணத்திற்செங் குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே. தருக்கிக்கண் களிக்கத்தண் டனிட்டுத்தன் புணர்த்திச்செங் குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே. சலிப்புற்றங்குரத்திற்சம் பிரமித்துக் கொண்டலைத்துத்தன் சமர்த்திச்சங்கரிக்கத்தண்டிய சூரன். சலிப்புற்றங்குரத்திற்சம் பிரமித்துக் கொண்டலைத்துத்தன் சமர்த்திச்சங்கரிக்கத்தண்டிய சூரன். சிரத்தைச் சென்றறுத்துப் பந்தடித்துத் தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிற்புக்கங்குறைவோனே. சிரத்தைச் சென்றறுத்துப் பந்தடித்துத் தின்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிற்புக்கங்குறைவோனே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தஞ் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே.